ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை உபஜய ஸ்தானத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
மகர லக்னம் மகர ராசி நேர்களே, உங்களுக்கு சந்திர தசையில் சந்திர புத்தியா என்ற பதிவு தானே இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் பாவகமான விருச்சக ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அப்போ விருச்சக ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது, உங்களோட தசாபுத்திநாதனாகிய சந்திர பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறார் தான் அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த இந்த பதி பதிவானது நாங்கள் வந்து மகர லக்கணம் மகர ராசி மட்டும் தான் இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் மகர லக்கணமாக இருந்து மற்ற வேறு வேறு வேறுபட்ட ராசி எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திர சந்திரபுத்தி நடக்குமானால் இந்த பாவக ரீதியாக இந்த பலன் அப்படியே உங்களுக்கு செட் ஆகுங்க. ஓகேங்களா? அப்போ சந்திர தசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பத்தாண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சந்திர சந்திரபுத்தி பார்த்தீங்கன்னா பத்து மாதம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். இது எத்தனை கோடி தசைன்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் லக்கணத்துக்கு ஏ ஏழு கூடியவன் ஏழு கோடி தசை புத்தி ஆகும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் இடமாகிய, அதாவது இது பாக பாதகம். ஓகேங்களா? இந்த சரலக்கணத்துக்கு பாதகம் இடத்துல பாதகம் இடம் அவரே தான் பா
லாபம் வரும் பாதகம் அவரே தான். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தசாபதிநாதன் சந்திர பகவான் அங்கே நீச்சமாகிற இடம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன நட்ச அங்கே அங்கே என்ன நட்ச சாரம் இருக்குதுங்க. அங்கே அங்கே பார்த்தீங்கன்னாக்கா விசாகம் நாலாம் பாதம் இருக்கும். அது அது போல் பார்த்தீங்கன்னா அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ விசாகம் நாலாம் பாதத்தில் இப்போ இருக்காருன்னா அங்கே நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஆட்சி பெற்றிருப்பார். ஓகேங்களா? விசாகம் நாலாம் பாதம் சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருந்தாருன்னா அங்கே விசாகம் நாலாம் இது ஒன்றும் பா பெருசாக நம்மளுக்கு நீச்ச பலன் கொடுக்காதுங்க. நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவான பலன் தான் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அங்கே வந்து ஏ ஏழு கூட ஆட்சி பெற்றிருப்பார் அவர் நவாம்சத்தில். ஓகேங்களா? அப்போ வந்து காப்பாற்றப்படுற மாதிரி. சரி ரைட்டுங்க, இப்போ பலனுக்கு போவோம். ரைட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா விசாகம் சார சா சாரத்தில் உங்களோட தசாபதி வந்து என்ன என்ன பலன் கொடுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று சம்மந்தப்படுது, மூணு பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ பதினொன்று சம்மந்தப்பட்டு மூணு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ஏழு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறது லாப லாபஸ்தானம், ஆனால் அங்கே ஆட்சி பெற்றாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட மனைவி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சியும், அதாவது இடம் விட்டு இடம் சும்மாவும் இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? தான் தான் எல்லாம் பண்ணுங்கிற ஒரு அதிகாரமும் ஒரு ஒரு ஆற்றலும் அவங்ககிட்ட இருக்கும். யாரும் மனைவி கிட்டையும் சரி உங்கள் கூட்டாளிகிட்டையும் சரி, ஒரு சமூகத்தில் ஒரு முக்கியமான உங்கள் நெருங்கிய நண்பர்கள், கூட்டாளி, பெண்கள் பெண்கள் தொடர்பு பெண் பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு முயற்சியில் ஏதோ ஒரு அமைப்பு பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு செலவினம், ஏதோ ஒரு பயணம், இப்படி பா ஏதோ ஒரு டாட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நல்ல ஒரு ஆதாயத்தை அடைவாங்கன்னா ஏதோ ஒரு ஆதாயத்தை அடைவாங்க, அடையாமலும் போக மாட்டாங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அப்போ சுய புத்தி வேலை சுய புத்தி கண்டிப்பாக வேலை செய்யும், வேலை செய்யாமல் போகாதுங்க. ஓகேங்களா? அப்போ ஏதாவது ஒரு மற்ற தன்மை கொடுக்கும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. சரி, இன்னும் எவ்வளோ சொல்ல அடுத்த அடுத்த சாரத்துக்கு போயிடலாங்க. அடுத்தது அனுசம் சாரத்தில் உங்களுடைய ச தசா தசாபதிநாதனாகிய சந்திர பகவான் தான் என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்று ச பாவம் சம்மந்தப்படுது. அப்போ ஒன்று ரெண்டு சம்மந்தப்படுது, அது ஏழு பயணிக்குது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஏழு கூடி நீச்சம் தானே. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீ நீச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இந்த தசாபதி காலங்களில் உங்கள் மனைவி மூலியமாகவோ, ஓகேங்களா, உங்கள் கூட்டாளி மூலியமாகவோ சமூகத்து மூலியமாகவோ எந்த ஒரு லாபமும் இருக்காதுங்க. எந்த ஒரு புரோஜனமும் இருக்கக்கூடிய இருக்காது. அதுக்கு நீங்கள் செலவு பண்ணிகிட்ருப்பீங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனைவிக்காக ஏங்கக்கூடிய வா வாய்ப்பு ஏற்படுறதுக்கு, கூட்டாளிங்களுக்காக, நண்பர்களுக்காக, சமூகத்தில் பேர் எடுக்கிறதுக்காக, இதுக்காக நம்ம உழைப்போம், ஏங்குவோம். ஓகேங்களா? அத்தனை நம்ம கிடைக்கணும்னு அதை பிடிக்கிறதுக்காக நம்ம ஏங்கி நம்ம வழி அதுக்கு அதுக்குண்டான பயணிப்போம். அத்தனையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்போசிட்டாக நம்மளுக்கு செயல்படும். ஓகேங்களா? இந்த தச தசாபதி கால காலங்களில் அது கட்டாயமாக இது உங்களுக்கு கட்டாயமாக இது நடக்கும். இது இதனால பொருள் விரயம், அதை நம்ம நேர விரயம், நம்ம பேச்சு விரயம், நம்ம உடல் விரயம் அனைத்தும் கொடுத்து நம்ம வந்து தேடு தேடிக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து கேட்டை சாரத்தில் உங்களுக்கு உங்களுக்கு தசாபதி நாயகி சந்திர பகவான் இருந்தால், ஏழு கோடி சந்திர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ நீச்சம் தானே அப்படின்னு பார்த்தாக்கா பதினொன்று சம்மந்தப்பட்டு, ஓகேங்களா, ஆறு சம்மந்தப்பட்டு, ஒம்பது சம்மந்தப்பட்டு, அப்போ அப்போ ஏழு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சம்மந்தப்படும் போது இது இது என்ன பலன் கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தந்தையரை வச்சு நம்ம வே தொழில் பார்க்குறோம், தந்தையார் பொறுப்பில் இருக்குது, நம்ம அவர் பொறுப்பில் நம்மளை விட்டுருக்குறாங்க, நான் நம்ம பொறுப்பில் ஒரு ஆட்களை போட்டு வேலை செய்கிறோம், நாம் இல்லை ஒரு அடிமை வேலைக்கு போகிறோம். இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு ம ஒரு மத்து தன்மை தான் கொடுக்குங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு ஒரு உடன்பாடு இருக்காது. எல்லாத்துலையும் புத்தி இருக்குது, யோகா இருக்கும், ஐடியா வரும். ஓகேங்களா? அந்த ஐடியா வந்து இந்த காலகட்டங்களில் வேலை செய்யாது. ஓகேங்களா? நம்ம அங்கே வந்து சந்திரன் நீச்சமாயிட்டார். ஓகேங்களா? அப்போ நீச்சமாகும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருசான ஒரு அமைப்பு கொடுப்பாருன்னு கேட்டாக்கா கொடுப்பாருன்னு கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லாங்க, பயணிச்சு பாருங்க, சிறப்புடன் வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.